நன்றி, வணக்கம். நான் Valarmathi Murugesan. நேற்று நிலநடுக்கம் அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். நான் 1985இல் நாங்கள் வந்து தேனி மாவட்டம் சிவராம் நகரத்தில் குடியிருந்தோம். அப்போ நாங்கள் ஒரு காரை வீடு, அதாவது 8க்கு 10 ஒரு வீடு, 8க்கு 10 ஒரு வீடு, 20 அடி நீளம் 10 அடி அகலத்துக்குள்ளே வீடு கட்டி அங்கே குடியிருந்தோம். அப்போ எங்கள் பாப்பா பிறந்துட்டா. எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கட்டிலில் படுத்திருந்தார். எங்கள் பாப்பாவை தொட்டில் போட்டு ஆட்டி விட்டுட்டு நான் தண்ணிக்கு போயிட்டேன். இங்கேருந்து சிவராம் நகரத்துலேருந்து சமதர்மபுரம் வரணும் தண்ணி பிடிக்கிறதுக்கு. அப்போ ஒரு பானையும் ஒரு குடத்தையும் தண்ணியை பிடிச்சிட்டு, அப்போ நான் வந்து கர்ப்பமாக இருக்கேன், 5 மாதம் கர்ப்பிணி நான். அப்புறம் வந்து அந்த பானையை தலையில் வச்சுட்டு குடத்தை இடுப்பில் வச்சுட்டு மெதுவாக நடந்து போயிட்டேன். எங்கள் வீட்டுக்கு போக வாசப்படிக்கு போக 2 அடி தான் இருக்குது. 2 எட்டு வச்சா எங்கள் வாசப்படி வந்துடும். அந்த படியில் வந்து ஏற முடியலை என்னால். என்னடா நம்மளால் ஏற முடியலையே அப்படின்னு பார்த்தா நிலநடுக்கம் இப்படி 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 சாஞ்சு ஆடிச்சு. ஆட விட்டியுமேவும் பானையை தலையில் வச்ச பானையை கீழே இறக்கிட்டு குடத்தையும் இறக்கி வச்சுட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போய் தொட்டியிலேருந்து எங்கள் பாப்பாவை தூக்கிட்டேன். எங்கள் பாப்பாவை தூக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரை எழுப்புனா எந்திரிக்க மாட்டேன்ட்டார். அவர் ரொம்ப இதாகத்தில் தூக்கத்தில் இருந்தார். எங்கள் வீடு வந்து 10க்கு 10, 5 அடிக்கு அங்கிட்டு கட்டில் போட்டிருக்கோம். 5 அடிக்கு இங்கிட்டு அந்த கட்டில் ஆடி ஆடி நகண்டு வருது. அப்போ வேகமாக வெளியில் ஓடி வந்து எல்லோரும் வெளியில் வந்துருங்க, நிலம் நடுங்குது, நிலம் நடுங்குது, நிலம் நடுக்கம் கொடுக்குது, வந்துருங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன். எங்கள் வீட்டை சுற்றி ரொம்ப வீடு இல்லை, ஒரு 10 வீடு தான். சரி அப்படின்ட்டு வந்துக்கிட்டு இருக்கிற போதே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லோரும் வெளியே ஓடி வந்துட்டாங்க. பகல் 12 மணிக்கு நடந்தது இது. பகல் 12 மணிக்கு ஒரு 20 நிமிஷம் நடுங்கினது. நல்ல பூமி வந்து சேக்காய் இப்படி போய் இப்படி வந்தது. வந்ததுமே நான் நல்லா கவனமாக கூர்மையாக போட்டு எல்லோரும் வெளியே வாங்க வெளியே வாங்க. ஆனால் கூரை வீடு ஓட்டு வீடுதே நிறையா இருந்தது. அதனால் அவங்கெல்லாம் வெளியில் வரல. நான் கத்துறதை பார்த்துட்டு இந்த பிள்ளை எதுக்கோ கத்துதுன்னு என்னை சுற்றி வந்து நின்றுட்டாங்க. நிற்க விட்டியும் ஒரு 20 நிமிஷம் ஆடுனது நின்றுச்சு. நின்னதுமேவே எங்கள் வீட்டுக்காரர் எழுந்திரிச்சு வெளியே அவரும் வந்தார். வந்துட்டு, என்னம்மா என் கட்டில் நான் அங்கே படுத்திருந்தேன் இங்கே வந்து இருக்கு அப்படின்னு. எங்கள் நிலநடுக்கம் நடுங்குச்சு, நான் உங்களை எழுப்புனேன், நீங்கள் எந்திரிக்கலைங்க அப்படின்னு. அப்போ ஒரு பெரிய தலைவர் வந்து தேனி மாவட்டத்தில் அரவிந்த் கண்ணாஸ்பத்திரிக்கு எதுக்க வந்து மீட்டிங் கால் போட்டிருக்காரு. அங்கே கூட்டம் பயங்கரமாக இருக்குது. அங்கே வந்து மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நில அதிர்வு நடக்கையில் நானும் வேகமாக வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேட்கப்படி, இந்த மாதிரி நிலநடுக்கம் நடுங்குதுங்க, நான் எழுப்பி எழுப்பி பார்த்தேன், நீங்கள் எந்திரிக்கலை அப்படிங்காட்டி அவரும் நம்பலை, நம்பாமல் விட்டுட்டார். கடைசியில் நாங்கள் வீட்டுக்குள்ளே போகையில் பார்த்தீங்கன்னா எதிர எங்கள் கட்டடத்தில் வந்து மேலே காங்கிரீட்டில் இருந்து தரை வரைக்கும் கீறல் விட்டுருந்துச்சு. அப்போதான் அவர் நம்பினார், ஆமாம் நிலநடுக்கம் நடுங்கிருக்கு, இப்போ தானே நம்ம கட்டினோம் இந்த வீடு, நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா உயரம் இருந்து கட்டடம் கீழே விழுகலை, பால்னு கீறல் விட்டுருந்துச்சு. கீறல் விட்டுருக்கவாட்டி அப்போ எல்லார்ட்டையும் சொல்லவாட்டி அவங்க என்ன சொன்னாங்க, நீ புது வீடு கட்டியிருக்க, இங்கே முனீஸ்வரன் குடியிருக்காரு, அந்த முனீஸ்வரன் கோவிச்சுக்கிட்டாரு, அதனால தான் உன் வீடு கீறல் விழுந்திருக்கு, நீ போய் கெடா வெட்டி பொங்க வை, ரத்த பலி கொடு, சரியாக போகும்ட்டாங்க. இந்த ஜனங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த காலத்தில் வந்து ஃபோனுதே இருந்துச்சு, செல்லெல்லாம் கிடையாது. 85 வரைக்கும் வச்சுருந்துருப்பாங்க, ஆனால் எங்கள்கிட்ட இல்லை. ஃபோனில் தான் பேச முடியும். ஃபோனில் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசி சொன்னதுக்கு அவங்களும் வந்து இல்லை இது என்ன நீங்கள் புதுசாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்பவே இல்லை. இந்த காலத்தில் அன்னைக்கு இருந்து 1985லேருந்து நில அதிர்வை உணரும் தன்மையும் புரிகிற தன்மையும் இருந்தது. சொன்னால் என்னன்னா அவங்க வீட்டில் பேய் வந்து இருந்துச்சு, அந்த பேய்க்கு ரத்த பலி கொடுங்க அப்படின்ட்டாங்க. இது யார் மனுஷராங்க? மனுஷர்கள் என்னதே இருந்தாலும் புரிஞ்சுக்கிறது லேட்டாக தான் புரிவாங்க. இப்போ 90க்கு பிறகு நிலநடுக்கம் வரட்டிருந்தே எல்லாருமே நம்புகிறாங்க, நிலநடுக்கம் வருது, பூகம்பம் வருது அப்படின்னு. அன்னைக்கே நான் சொல்லி கத்துனேன். கத்துனதுக்கு ரத்த புலி கொடுன்ட்டாங்க. வணக்கம், நன்றி. நான் Valarmathi Murugesan. ரெண்டு தடவை வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன் இப்போ.